அக்கௌண்ட்ஸ் Commerce படித்த மாணவ மாணவிகள் இதுக்கப்புறம் என்ன படிக்கலாம் அஹ், அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன சிறிய தொகுப்பு தான் அது. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் கியூட் எக்ஸாம் ஏற்கனவே எழுதிருந்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸில் வந்து பிஏ, பிகாம், பிபிஏ இது போன்ற படிப்புகளை நீங்கள் முயற்சி பண்ணலாம். இல்லை சார் அந்த அளவுக்கு வரல, மார்க் வரல அப்படின்னா கூட அஹ், வந்து நீங்கள் அடுத்தடுத்த ஆப்ஷன் சொல்கிறேன் உங்களுக்கு. கிளாட் எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா நேஷனல் லா யூனிவர்சிட்டியில் வந்து என்எல்யூ ட்ரை பண்ணலாம். இல்லை நான் ரெண்டு எக்ஸாமும் எழுதலை அப்படின்னாக்க நீங்கள் எல்லாருடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து பிகாமாக தான் இருக்கும். பிகாமில் வந்து சிஏ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அந்த மாதிரி போகலாம். அதான் இ Commerce துறை ஒரு ஒரு காலேஜுக்கு ஏற்ற மாதிரி வந்து மாறும். சிஏ நான் பொதுவாக சொல்கிறேன், கல்லூரிகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த பிகாமுடைய அந்த பிரிவுகள், அதாவது என்னன்னா ஐடி சார்ந்த பிகாம் அப்படி புரிஞ்சுக்கோங்களேன். ஐடி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிகாம் கோர்சஸ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பொதுவாக சொல்லுவாங்க. பேர்கள் சின்ன சின்ன ஒரு ஒரு இடத்துல கல்லூரிக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ அந்த மாதிரி போகலாம் நீங்கள். அடுத்து பிகாம்ல வந்து ஒரு டாக்ஸேஷன் அது அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய சில அஹ், சிறப்பு அஹ், பாடப்பிரிவுகள் இருக்கக்கூடிய அந்த படிப்புகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து எடுக்கலாம். அதே மாதிரி வந்து பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சதான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் சிஏ. பட் சிஏவை தாண்டி பார்த்தீங்கன்னா கார்பரேட் செக்ரட்டரிஷிப் இருக்கு, சிஎம்ஏ காஸ்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டிங் இந்த எக்ஸாம்ஸ் இருக்கு. ஸோ இதுக்கும் நீங்க என்ன பண்ணலாம், சும்மா ஒரு பிகாம் எடுத்துட்டு பிகாம் ஜென்ரல் எடுத்துட்டு இந்த தேர்வுகளுக்காக ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த தேர்வுகளுக்கு நீங்க பிகாம் படிக்கணும்னு அவசியம் இருக்காது. ஆனா டிகிரிங்கிறது இன்னைக்கு ஒரு கட்டாயம். எல்லாம் சொல்லுவாங்க பிளஸ் டூக்கு அப்புறம் அப்படி இப்படின்னு. பட்ட படிப்பை இன்னைக்கு கைவிட்டுறாதீங்க, அது பல வகையில் உங்களுக்கு எதிர்காலத்தில் உதவியா இருக்கும். அதனால ஒரு டிகிரியை போட்டுட்டு நீங்க என்ன பண்ணுங்க, இந்த சிஏ சிஎஸ் சிஎம்ஏ எக்ஸாமுக்காக நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். அதே மாதிரி வந்து நீங்க கேட் டான்செட் எக்ஸாம் எழுதி எம்பிஏ படிக்கலாம். ஸோ பிபிஏ எடுக்கலாம், பிகாம் எடுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு கோர்சஸ் எடுத்துட்டு கேட் டான்செட் எக்ஸாம் எழுதி நீங்க என்ன பண்ணலாம், எம்பிஏ படிப்பதற்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி பிஏ இங்கிலீஷ் எடுக்கலாம், பிஏ ஹிஸ்ட்ரி எடுக்கலாம், டீச்சிங் சைடு போறதா இருந்தா இது சில வாய்ப்புகள். இன்னும் சில வாய்ப்புகள் உங்களுக்கு சொல்றேன். இப்போ பிஏ Economics ஹிஸ்ட்ரி இது வந்து நீங்க ஒரு கிடைக்கிற காலேஜில் கிடைக்கிற கோ- இதை எடுத்துக்கோங்க. பிஏ ஹிஸ்ட்ரி Economics இல்லைனா ஹிஸ்ட்ரி இல்லை பிகாம் கூட எடுத்துக்கோங்களேன். இங்க இருந்து என்ன பண்ணுங்கன்னா பிஜி வந்து யூனிவர்சிட்டிஸ்ல பண்ணுங்க. நான் அந்த மெடிக்கலுக்கு சொன்னா இல்லையா, அதே தான் இதுவும். யூஜி வந்து காலேஜில் பண்ணுங்க, பிஜி வந்து யூனிவர்சிட்டிஸ்ல பண்ணுங்க. அஹ் மற்ற சென்னை பல்கலைக்கழகம் இருக்கு, அதே மாதிரி பாரதியார் பல்கலைக்கழகம், பாரதியார் பாரதிதாசன் பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், இப்படி நிறைய பல்கலைக்கழகங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு, தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழகங்கள். அங்க வந்து நீங்க என்ன பண்ணுங்க, பிஜி பிஜி வந்து சில இடங்கள்ல அஹ், அஹ், சில படிப்புகளுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பேஸ்டா இருக்கும், சில படிப்பு பல படிப்புகளுக்கு வந்து உங்க யூஜியுடைய அகாடமிக் பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ வந்து நீங்க அங்க வந்து எக்கனாமெட்ரிக்ஸ் இருக்கு, ஃபினான்ஷியல் Economics இருக்கு, அதே மாதிரி இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ் இருக்கு, இப்படி நிறைய படிப்புகள் வந்து ஏன்ஷியன் ஹிஸ்ட்ரி, ஆர்கியாலஜி படிப்புகள் இருக்கு, இப்படி நிறைய படிப்புகள் இருக்கு. அஹ் இந்த மாதிரியான படிப்புகளை நீங்க பல்கலைக்கழகங்கள்ல படிங்க, நல்ல வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு எப்படி Economics ஹிஸ்ட்ரி ஏதாவது ஒரு காலேஜில் கிடைக்க தான் போகுது. ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, U G plus P G three plus two five years plan பண்ணிக்கோங்க. யூஜி வந்து ஏதாவது காலேஜஸ்ல படிங்க, மூணு வருஷம் நல்ல கேப் இருக்கு. ஸோ பிஜிக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனோ, அப்படி இல்லை அப்படின்னா பல்கலைக்கழகங்களுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனோ, அப்படி இல்லைன்னா யூஜியில் இருக்கக்கூடிய உங்க அகாடமிக் ரெக்கார்ட்ஸ், ஸோ இதை பேஸ் இதை இதை வந்து பேஸ் பண்ணி பல்கலைக்கழகங்கள் நீங்க என்ன பண்ணுங்க, அஹ் வந்து பிஜி படிப்பதற்கான முயற்சி செய்யுங்க. நிச்சயமாக நீங்க யூனிவர்சிட்டிஸ்ல பிஜி பண்ணாலே உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்க அஹ், கிடைக்க காத்திருக்கின்றது கண்டிப்பா.
அடுத்து பார்த்தீங்களா அப்படின்னாக்கா இது வந்து பிபிஏ பொறுத்த வரைக்கும் ஹியூமன் ரிசோர்ஸ், அதாவது நீங்கள் நார்மல் பிபிஏ படிக்கலாம், படித்தவங்க வந்து ஹியூமன் ரிசோர்ஸில் ஓரளவுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. வேற இந்த ஏர்லைன் அண்ட் ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட் இதுவுமே ஓரளவுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. Logistics logistics and supply chain management நிறைய இருக்குது. இந்த லாஜிஸ்டிக்ஸ் ஷிப்பிங் அப்படி பெருசாக இருக்குது, அதுலேயுமே ஓரளவுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கின்றது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இதுலையுமே ஓரளவுக்கு வேலை வாய்ப்பு இருக்கின்றது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இதுலையுமே ஓரளவுக்கு வேலை வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது இதில் சொல்லி ஆகணும், இதில் வந்து இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், ஏர்லைன், லாஜிஸ்டிக்ஸ் இதெல்லாம் இருக்கா இல்லையா, இதெல்லாம் வந்து ஒரு காஸ்ட்லியான படிப்பு. ஓரளவுக்கு வேலை வாய்ப்பு இருந்தால் கூட பெரிய பொருளாதாரம் செலவு செஞ்சு படிக்கக்கூடிய ஒரு படிப்பாக இருக்கின்றது. எனவே இது படிக்க வைக்கிறோம் கொஞ்சம் யோசிக்கோங்க. நான் வந்து நிறைய ஆப்ஷன் உங்களுக்கு சொல்றேன், அதான் அந்த கடைசியாக வச்சிருக்கிறேன். நிறைய ஆப்ஷன் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். இது எல்லாமே செலவில்லாமல் படிக்கிறது தான். இது எல்லாமே செலவில்லாமல் படிக்கக்கூடிய, பெரும்பாலும் சொன்னது எல்லாமே செலவில்லாமல் படிக்கக்கூடிய, செலவுனா செலவுனா நம்ம சும்மா ஒரு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அஞ்சாயிரம் அந்த மாதிரியான ஒரு செலவில் படிக்கக்கூடியதான். இது அப்படி இல்லை, இது கொஞ்சம் கூடுதல் செலவாக படிக்கக்கூடியது. இருந்தாலும் Commerce ஆர்ட்ஸ் பசங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறோம். இதுல இது வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு முன்னுரை தான். இன்னும் நீங்க சர்ச் பண்ணும்பொழுது கூடுதலாக Commerce ஆர்ட்ஸ் படிச்சவங்களுக்கு இன்னும் பல்வேறு வாய்ப்புகள் காத்து கொண்டு இருக்கின்றது. நான் Commerce ஆர்ட்ஸ் படிச்சவங்களுக்கு ஒன்னே ஒன்று தான் சொல்வேன், நீங்க வந்து கொஞ்சம் பிஜி வரையும் படிக்க முயற்சி பண்ணுங்க. ஒரு யூஜி லெவல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுக்க முடியும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு தொழில்நுட்பம் சார்ந்து எல்லாமே மைக்ரேட் ஆகிறதுனால பிஜி அளவுல படிக்கணும்னு நினைங்க. அது மாதிரி தேர்வுகளை மையப்படுத்தி வந்து ஒரு ஒரு அடுத்த வாய்ப்புகளை தேடணும்னு நினைங்க. ரெண்டு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு சொல்றேன். அரசு பணிக்கு போகலாம், கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அதே மாதிரி வந்து சட்டம் படிக்கிறாங்க, Commerce ஆர்ட்ஸ் படிச்ச பசங்க என்ன பண்றாங்க, லா லா சட்டம் படிக்கிறாங்க, பத்திரிகை துறைக்கும் பலரும் போறாங்க. இப்படி நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால Commerce ஆர்ட்ஸுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது, நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. தொடர்ந்து தொடர்ந்து படிக்கணுங்கிற ஒரு ஒரு எண்ணத்தோட நீங்கள் படிக்கும் பொழுது நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருவதற்கான சூழல் அமைந்திருக்கின்றது.